ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சீலிநாயக்கன்பட்டி. சீலிநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து நாமக்கல் ராசிபுரம் போகிற வழியில் தாதகாப்பட்டிங்க. தாதகாப்பட்டி மெயின் பைபாஸோடு ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டருங்க. ஐநூறு மீட்டர் நம்ம நடந்து உள்ளே போனால் கேட்டட் கம்யூனிட்டி. கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ரெண்டு புது வீடுங்க, வடக்கு பார்த்த வீடு சேலுங்க. இதனுடைய லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. Building பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி. டோட்டல் வீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும், ரெண்டு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வெளியே இருக்குது. ரெண்டு வீட்டுக்கு தனித்தனி இண்டிவிஜுவல் போருங்க. ஒன்றுத்துக்கு இபி சர்வீஸ்லேருந்து எல்லா கபோர்டு ஒர்க்குலேருந்து எல்லாமே முடிஞ்சாச்சுங்க. நீங்கள் இப்போ போனீங்கன்னா வீடை பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா நேராக பால் காய்ச்சி குடியேறலாங்க. ஏன்னா லேண்டும் அப்ரூவ்டு தான், Building அப்ரூவ்டு தான், ரெண்டுமே dtcpapproved. உங்களுக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் அவைலபிலிட்டி நாங்களே பண்ணி கொடுக்குறோங்க. ஃபுல் ஃபினிஷ்ட் ஆயிடுச்சுங்க. ரெடி டு மூவ் ஹவுஸ் தான். அதுதான் நம்ம இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம்லேயே உள்ள கபோர்ட் ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அர்ஜென்ட் சேலுங்க. வடக்கு பார்த்த அர்ஜென்ட் சேல். மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு எந்த வீடு வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டு வீடும் விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம். ஒரு வீடு வேணாலும் ஒரு வீடு தரோம், ரெண்டு வீடு வேணாலும் ரெண்டு தரோம். ஏன்னா எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி உங்கள் கையில் கீ மட்டும் தாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். நேராக குடியேற மாதிரி தான் இருக்கும். லேண்டு Building ரெண்டுமே approved, ninety percentage loan eligibility இருக்குது. உங்களுக்கு வந்து மேலும் டீட்டெயில் எதுனாலும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக போய் விசிட் பார்க்கலாம். ஏன்னா பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஐநூறு மீட்டரில் இருக்கிற ஒரே வீடு இது மட்டும்தாங்க. Thank you.